இலங்கையில் உள்நாட்டு போரின் போது கடுமையான மனித உரிமை மீறல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்களுக்கு பொறுப்பான நபர்களுக்கு இங்கிலாந்து இன்று தடை விதித்திருக்கின்றது. உள்நாட்டு போரின் போது கடுமையான மனித உரிமை மீறல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்களுக்கு காரணமாக கருதப்படும் இலங்கையின் முன்னாள் மூத்த இராணுவ தளபதிகள் மற்றும் இலங்கை இராணுவத்தின் சார்பாக விடுதலை புலிகளுக்கு எதிராக செயற்பட்ட துணை இராணுவ படையான விநாயகமூர்த்தி முரளிதரன் கருணா குழுவை தலைமையை தாங்கிய முன்னாள் விடுதலை புலிகள் இராணுவ தளபதி ஆகியோர் இன்று இங்கிலாந்தால் தடை செய்யப்பட்ட நபர்களாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதன்படி இலங்கை ஆயுதப்படைகளின் முன்னாள் தளபதி சவேந்திர சில்வா, முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட, இலங்கை இராணுவத்தின் முன்னாள் தளபதி ஜெகத் ஜெயசூரிய மற்றும் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தின் முன்னாள் இராணுவ தளபதி விநாயகமூர்த்தி முரளிதரன் ஆகியோருக்கு இவ்வாறு தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. உள்நாட்டு போரின் போது செய்யப்பட்ட கடுமையான மனித உரிமை மீறல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்களுக்கு பொறுப்பு கூறலை கோருவதையும் தண்டனைகளில் இருந்து விலக்கு அளிக்கும் கலாச்சாரத்தை தடுப்பதையும் நோக்கமாக கொண்டு இந்த தடைகள் விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை இலங்கையின் புதிய அரசாங்கத்துடன் மனித உரிமைகள் தொடர்பாக இணைந்து பணியாற்ற இங்கிலாந்து உறுதி பூண்டுள்ளதுடன் தேசிய ஒற்றுமைக்கான இலங்கையின் உறுதிப்பாடுகளை வரவேற்பதாக கூறப்பட்டிருக்கின்றது. இலங்கை உள்நாட்டு போரின் போது சட்டத்திற்கு புறம்பான கொலைகள், சித்திரவதைகள் மற்றும் பாலியல் அத்துமீறல்கள் உள்ளிட்ட கடுமையான மனித உரிமை மீறல்கள் மற்றும் மீறல்களுக்கு பொறுப்பான 4 நபர்கள் மீது இங்கிலாந்து அரசாங்கம் தடைகளை விதித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இங்கிலாந்திற்கான பயண தடைகள் மற்றும் சொத்து முடக்கங்கள் உள்ளிட்ட இந்த நடவடிக்கைகள் உள்நாட்டு போரின் போது நீதிக்கு புறம்பான கொலைகள் போன்ற பல்வேறு மீறல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்களுக்கு பொறுப்பான நபர்களை குறிவைத்தே செய்யப்பட்டிருக்கின்றது. மேலும் வெளியுறவு பொதுநல மற்றும் மேம்பாட்டு விவகாரங்களுக்கான வெளியுறவு செயலாளர் டேவிட் லாமி இது தொடர்பில் கூறியதாவது: இலங்கையின் மனித உரிமைகளுக்கு இங்கிலாந்து அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளது. உள்நாட்டு போரின் போது நடந்த மனித உரிமை மீறல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்களுக்கு பொறுப்பு கூறலை கோருவது அவை இன்று சமூகங்களின் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றன. தேர்தல் பிரச்சாரத்தின் போது பொறுப்பானவர்கள் தண்டனையில் இருந்து விலக்கு அளிக்கப்பட மாட்டார்கள் என்பதை உறுதி செய்வேன் என்று நான் உறுதியளித்தேன். கடந்த கால மனித உரிமை மீறல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்களுக்கு பொறுப்பானவர்கள் பொறுப்பு கூறப்படுவதை இந்த முடிவு உறுதி செய்கின்றது. இலங்கையில் மனித உரிமைகளை மேம்படுத்துவதற்காக இலங்கையின் புதிய அரசாங்கத்துடன் இணைந்து பணியாற்ற இங்கிலாந்து அரசாங்கம் எதிர்நோக்கியுள்ளதுடன் தேசிய ஒற்றுமைக்கான அவர்களின் உறுதிப்பாடுகளையும் வரவேற்கின்றது. ஜனவரி மாதம் இலங்கைக்கு மேற்கொள்ளப்பட்ட விஜயத்தின் போது இந்தோ பசிபிக் அமைச்சர் கேத்தரின் வெஸ்ட், பிரதமர் மற்றும் வெளியுறவு அமைச்சர், சிவில் சமூக அமைப்புகள் மற்றும் இலங்கையின் வடக்கில் உள்ள அரசியல் தலைவர்களுடன் மனித உரிமைகள் குறித்து ஆக்கப்பூர்வமான கலந்துரையாடல்களை நடத்தினார். சமூகங்கள் ஒன்றாக முன்னேற கடந்த கால தவறுகளை ஒப்புக்கொள்வதும் பொறுப்பு கோருவதும் அவசியம் என்று அறிமுகப்படுத்தப்பட்ட தடைகள் பட்டியல்கள் இதை ஆதரிக்கும். இலங்கையின் அனைத்து சமூகங்களும் வளர்ந்து செழிக்க முடியும் என்று நாங்கள் விரும்புகின்றோம். மனித உரிமைகள் மேம்பாடுகள் மற்றும் பொருளாதார வளர்ச்சி மற்றும் ஸ்திரத்தன்மை உள்ளிட்ட பரந்த சீர்திருத்த நிகழ்ச்சி நிரலில் இலங்கை அரசாங்கத்துடன் ஆக்கப்பூர்வமான பணியாற்ற இங்கிலாந்து உறுதி பூண்டுள்ளது.
எங்கள் மாற்றத்திற்கான திட்டத்தின் ஒரு பகுதியாக வெளிநாடுகளில் ஸ்திரத்தன்மையை மேம்படுத்துவது நமது தேசிய பாதுகாப்பிற்கு நல்லது என்பதை இங்கிலாந்து அங்கீகரித்திருக்கின்றது என்று அவர் கூறியிருக்கின்றார். மேலும் கனடா, மலாவி மற்றும் வடக்கு மாசிடோனியாவை உள்ளடக்கிய ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் கவுன்சிலில் இலங்கைக்கான முக்கிய குழுவில் உள்ள கூட்டாளர்களுடன் இணைந்து இலங்கையின் பொறுப்பு கூறலை ஊக்குவிப்பதற்கான சர்வதேச முயற்சிகளை இங்கிலாந்து நீண்ட காலமாக வழிநடத்தி வருகின்றது. இதேவேளை சர்வதேச நாணய நிதியத்தின் திட்டத்தின் மூலம் இலங்கையின் பொருளாதார சீர்திருத்தத்தை இங்கிலாந்து ஆதரித்துள்ளது. இலங்கையின் அதிகாரப்பூர்வ கடன் வழங்குனர் குழுவின் உறுப்பினராக கடன் மறுசீரமைப்பு ஆதரித்துள்ளது மற்றும் இலங்கையின் உள்நாட்டு வருவாய்த்துறைக்கு தொழில்நுட்ப உதவியையும் வழங்கி இருக்கின்றது. இங்கிலாந்தும் இலங்கையும் வலுவான கலாச்சார, பொருளாதார மற்றும் மக்களுக்கு இடையிலான உறவுகளை பகிர்ந்து கொள்கின்றன. அவற்றில் நமது கல்வி முறைகளும் அடங்கும். நாடு கடந்த கல்வியில் பணியாற்றுவதன் மூலம் இலங்கையில் கல்வி அணுகலை இங்கிலாந்து விரிவுபடுத்தியுள்ளது எனவும் அவர் கூறியிருக்கின்றார்.